தென் சமுத்திரத்திலே சகல செல்வ வளம் மிக்க சொர்க்கபுரி தான் அந்த சாம்ராஜ்யம். சமுத்திரத்தில் நடுவில் சுற்றியும் இயற்கை அரண்களாலான ஒரு பேரரசு தான். கிறிஸ்துவுக்கு முன் பத்தாம் நூற்றாண்டில் யாராலுமே அசைக்க முடியாத ஒரு சாம்ராஜ்யமாக இருந்தது தான் பாட்னா பேரரசு. அப்போ அந்த நாட்டை நான்காம் லூயி ஆட்சி செஞ்சு வந்துக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் கடல் தளபதி மன்னண்ட உயிர் தோழன் இறந்த உடலாக பாட்னா பேரரசின் கடற்கரையில் கிடக்கிறான். மக்கள் கண்ணீர் வெள்ளத்தில், காவலர்களோ கூட்டத்தை கட்டுப்படுத்தி இறந்தவனை தேச துரோகின்னு சொல்கிறாங்க. இரக்கம் இல்லாத மன்னர் அங்கே வரவே இல்லை. இறந்து கிடக்கிற கடல் தளபதி ஜேஸ்பேரிட உடலை அவன்ட படை வீரரான அலெக்ஸ் ஒரு ஓரமாக கொண்டு போகிறான். ஜேஸ்பேரிட மகன் லூசிபேரோ அவனோட ஃப்ரெண்ட்ஸ் நாலு பேர் எல்லாருமே அவங்க அப்பா வந்த அதே கப்பலில் ஏறி போகிறாங்க. கடைசியாக லூசிபேரி தன் உயிராக நேசித்த அந்த நாட்டை ஒரு ஏக்கமாகவும் கவலையாகவும் பார்த்துக்கிட்டு இருக்கான். நம்ம உயிராக நேசித்து இப்படி ஒரு நாடு நம்மளை தேச துரோகின்னு சொல்லி வாழவே விடாம ஆக்கிருச்சேன்னு சொல்கிற அந்த ஏக்கத்தோட அந்த கப்பலில் போய்கிட்டு இருக்கான். கொஞ்சம் தூரத்தில் கப்பலும் போய் மறையிறப்ப கப்பலை நோக்கி ஒரு வால்வெள்ளி வெளிச்சமாக போகுது. கப்பலோட உச்சியில் ஒரு கடற்கொள்ளையர்களோட கொடி பறக்குது. யார் இந்த ஜேஸ்பேரி? இவருக்கும் கடல் கொள்ளையர்களுக்கும் என்ன சம்பந்தம்? இது பல புதிர்களை விடுவிக்கிற ஒரு விடையாக இந்த கதை இருக்க போகுது.